லோடு ஏற்றிக்கிட்டு இப்போ எக்ஸ்பிரஸ் ஹைவேல பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கேன். இப்போ விடிய காலையில் நாலு மணி ரேஞ்ச் ஆக போகுது. அடுத்து நம்ம லோடு இறங்கக்கூடிய பகுதிக்கு போகிற நேரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட விடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம போய் பார்டரில் நிப்பாட்டி எக்ஸ்பிரஸ் ஹைவே விட்டு கீழே இறங்கி பார்த்தீங்கன்னா பார்டர் பக்கமாக வந்தேன். ஒரு லாரி பார்த்தீங்கன்னா குஜராத் வண்டி தான் லோடு ஏற்றிட்டு வந்திருக்கு, பவுடர் லோடு. அப்படியே பார்த்தீங்கன்னா ட்ராக்கில் அப்படியே சாஞ்சிருக்கிற, அப்படியே நடு ரோட்டில் அப்படியே ரைட் சைடு அப்படியே சாஞ்சிட்ருக்கு. பார்க்கவே கொஞ்சம் கஷ்டமாச்சு.
திருடன், டீசல் திருடன். ஹிந்திக்காரன் வண்டி, நம்ம வண்டி, யார் வண்டியெல்லாம் பார்க்குறதில்ல. இந்த வண்டியில் பாருங்களேன், இதுவும் ஒரு மகாராஷ்டிரா வண்டி தான். எப்படி டீசல் திருடிட்டு மூ மூடியே கழட்டி எடுத்துகிட்டு போயிருப்பான்றது. அவங்க மூடிக்கு பதிலாக பாருங்கள், வாட்டர் கேனை அறுத்து சொருவி வச்சுருக்குறாங்க. அவங்களுக்கே இங்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, நமக்கு எங்கேருந்து பாதுகாப்பு இருக்க போகுது? புறப்படுவோமா? இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை அவனுங்களுக்கு. இந்த பூட்டு வந்து ஒரு சின்ன மிட்டாய் சாப்பிட்ற மாதிரி அவங்களுக்கு. கம்பெனிக்காரன் இந்த பூட்டு தரும்போதே கழட்டவே முடியாது, அது சாவி இல்லைன்னா வேறு ஏதாவது வச்சு தான் கம்பெனிக்கு போனால் தான் கழட்ட முடியுன்ற மாதிரி கொடுத்தா மட்டும்தான் இந்த டீசலை கா பாதுகாக்க முடியும். அந்த மூடியோட விலை எவ்வளோ? எட்நூறுரூவா அறநூறுவா வரும், அவ்வளோதான். அதை ஈஸியாக பிச்சு போட்டு போயிடுறாங்க. டீசல் இரு டேங்க்கில் இருக்கக்கூடிய பொருளுக்கான வேல்யூ நாற்பதாயிரம் முப்பதாயிரம் என்னவோ போங்க. இவங்கெல்லாம் என்னத்த நம்ம சொல்கிறது? புறப்படுவோமா? வீலே தூக்கிச்சுங்க பின்னாடி, மொத்தம் ஒரு ரெண்டு ஆக்சல் தூக்கிச்சு. டெய்லர் வண்டி லென்த்தே அவ்வளோதான் நிற்க மாட்டேங்குது. மகாராஷ்டிரா நவாப்பூர்.
டயரெல்லாம் பார்த்தீங்கன்னா லூஸ் ஆகி போச்சு. எங்கேயாவது வண்டியை வந்து நிப்பாட்டி டைட் பண்ணணும். இப்போ தான் சாப்பிட்டோம். அதுவும் இப்போது நவாப்பூர் பெட்ரோல் பங்க்கில் நிற்கிறோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். இப்போ ஒன்றும் ஆகாது, அவ்வளோ சீக்கிரம் வெளியே வராது. சாய்கிரி ஃபாரஸ்ட்லாம் ஏறிட்டு இது அந்தாட்ட எங்கேயாவது ஓரங்கட்டி நிப்பாட்டி. மூட்டை பார்த்தீங்களா, அது அழகாக கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்களா. அந்த இதில் வந்து உரசி கீழே இறங்கியிருக்குது அந்த ஆங்கிளில். எதுவும் மூட்டை கிளியாமல் இருந்தால் சந்தோஷம்.
பாருங்க, நல்லாவே தெரியுது, நல்லாவே டயர் தேயுது ஒன் சைடு. சரியான சூடுங்க. ஓ, அந்த சைடு பார்க்கலாம் வாங்க. ஆங்கிள் வந்து வளைஞ்சது அப்படியே இருக்கு,
எதுவும் ஆகலை, வச்சது வச்ச வாக்கிலே இருக்கு, டென்ஷன் இல்லை.
ரெண்டே பேருக்குள்ள தான் போட்டி. அசோக் லேலாண்டா பாரத் பென்ஸா ரெண்டு பேரும் ஒரே ஊருக்கு தான், யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டுக்கு. நம்ம முதல்ல போவோமா இல்லை அவங்க முதல்ல போவாங்களான்னு பார்த்துடலாங்க. மேலே பார்த்தீங்களா சிலிண்டர் எங்கே இருக்குதுன்னு.
டப்பாவில் தூக்கி வச்சிருக்கிறாங்க. என்ன விஷயம்னா கயிறெல்லாம் கம்ப்ளீட்டாக லூஸ் ஆயிடுச்சு. இது எல்லாத்தையும் டைட் பண்ணணும். ஏன்னா மூட்டை பார்த்தீங்கன்னா இந்த மூலையில் இருந்தது வெளியே வெளியே விழுந்துருச்சா ஒம்பாயிரம். அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டைட் பண்ணணும். டைட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரம் பா கஷ்டத்தை பார்த்தோம்னு வைங்களேன், மூட்டை எங்கேயா விழுந்துருச்சுன்னா அது ரொம்ப சிரமம் உண்டாயிரும், கஷ்டம். அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்புறம் நம்ம தான் உட்காந்துட்ருக்கணும்.
கயிறெல்லாம் லூஸ் ஆகிடுச்சேன்னு சொல்லிட்டு கழட்டி டைட் பண்ணலான்னு கழட்டினோம். அந்த சமயம் பார்த்து ஒரு மூட்டை ஒன்று கீழே விழுந்துருச்சு, உருளைக்கிழங்கு மூட்டை. அதை தூக்கி மேலே வைக்கணும். அதுக்கு உதவுறதுக்காக பார்த்தீங்கன்னா அந்த வண்டி டிரைவர் தான் வந்தார் ஹெல்ப் பண்ணுறதுக்கு.
சட்டானா நம்மளுது கண்ணாடி பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கொஞ்சம் மஞ்சளாக தெரியும், ஒன்று வந்து பிரைட்டாக தெரியும். ஏன்னா லெஃப்ட் சைடு கண்ணாடி கொஞ்சம் போயிடுச்சு, கொஞ்சம் இல்லை போயிடுச்சு அது. கயிறெல்லாம் டைட் பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். தோல் வேற அப்படியே உரியுதுங்க கையில். ஊரார் ஒதுக்கி வச்ச போலாம் போலாம்.
டயர் செக் பண்ணிட்டு வரக்குள்ள கரெக்டாக பார்த்தீங்களா ஒரு ஸ்க்ரூ ஏறி இருக்கு. ஸ்க்ரூ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான். ஸ்க்ரூ, போல்ட்டு, நெட்டு உள்ளே போயிருக்காது, சின்னஸ் தான். இந்த கட் ஆகிட்டுக்குமா? கட்டானதுக்கான அடையாளம் இல்லை. கர்நாடகா ஜல்கியில் வந்து பார்த்தீங்கன்னா டீசல் டேங்க் ஃபுல் பண்ணணும். தொண்ணூற்றி ஒரு ரூபா பதினோரு பைசா. மகாராஷ்டிராவில் தொண்ணூறு ரூபா எண்பத்தொம்போது பைசா. சுத்தமாக இல்லை. டேங்க் ஃபுல் பண்ணணும்.
என்னடா பண்ணலாம்? ஏய், எந்த வண்டியும் இல்லடா. எடுத்துரு.
வண்டி இருந்துச்சுன்னா அழகா விட்டு ஆட்டுக்கலாம்.
ம். இன்னும் முந்நூறு கிலோமீட்டருக்கு ஒஸ்பேட்ல இருந்து நம்ம பெங்களூர் யஷ்வந்த்பூர் மார்க்கெட்டு போகணும். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மணிக்கெலாம் நம்ம போகணும். இப்போ நைட்டு பத்து மணி ஆகுது. வண்டி எங்கேயும் நான் ஸ்டாப்பாக நிப்பாட்டாமல் போனால் மட்டுமே தான் காலையில் நம்ம நாலு மணிக்கெலாம் போக முடியும். நாலு அஞ்சு மணி ஆகிடும் அப்படி பார்த்தாலுமே. பார்க்கலாம், முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி போயிடலாம். ஏன்னா விடிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், காலையில் நமக்கு உள்ள வண்டி மார்க்கெட்டுக்குள்ளே போகிறது ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கு. ஏன்னா அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். அதுக்காக தான் அந்த பார்ட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவும் குயிக்காக வாங்க, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி வாங்க அப்படின்னாங்க. சரி, நம்மளும் ரொம்பவும் அழுத்தி பிடிச்சும் போக முடியாதுன்னா டீசலு, ஏன்னா இது டைமிங் லோட்லாம் பெருசாக டைமிங் லோட்லாம் ஒன்றும் கிடையாது, நார்மலாக போகக்கூடிய டைமிங் தான். சரி, நம்மளும் ஒரு ஐம்பது டு ஐம்பத்தஞ்சு அந்த வேகத்தில் தான் ஓட்டுறோம். ஏன்னா அதுக்கு மேலேயும் ஓட்ட முடியாது, நமக்கு டீசல் வேஸ்ட்டாக போகும், மைலேஜ் ரொம்பவும் ட்ராப் ஆகும். அதையும் கணக்கில் வைக்கணும் இல்லையா, ஒரு மைண்டில் அதையும் வச்சுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம எங்கேயும் டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் போனாலே நம்ம நினச்ச நேரத்துக்கு ஒரு மணி நேரம் முன்ன பின்ன அந்த ரேஞ்சில் போய் நம்ம ரீச் பண்ண முடியும். பார்க்கலாம் நண்பர்களே, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்கோம். காலையில் போய் லோடு இறக்கிட்டா ஏன்னா அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், நமக்கும் ஒரு பெனிஃபிட் தான். காலையில் இறக்கிட்டா நம்ம உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானத்துக்குள்ளெல்லாம் வெளியே வந்துடலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம போகிறதே மதியத்துக்கு தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். அது இறக்கிட்டு நான் நைட்டுக்கு தான் வெளியே வர மாதிரி இருக்கும். அதுவும் அவங்களுக்கு வியாபாரம் ஆகலைன்னா நிப்பாட்டி வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. சரி, முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அடிச்சு பிடிச்சிட்டு போவோம். ஒரு முந்நூறு கிலோமீட்டர் நைட்டு வெறித்தனமான டிராவல் தான். வெறித்தனம் வெறித்தனம்.
அந்த வண்டி போகிற வேகத்துக்குலாம் நம்மளுக்கு போகாது. நம்மளுது நான் நாற்பத்தஞ்சு டு ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்சு தான் நம்மளுடைய வேகமே. எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் பாஸ் பண்ணால் பெரிய விஷயம். ஐம்பதுலேயே எல்லா இடத்துலையும் போகுமானா போகாது. ஏன்னா இந்த மாதிரி மேடும் வரும், சில நேரங்களில் டிராஃபிக், டோல்கேட்டில் டிராஃபிக் ஆகும், சில நேரங்களில் நம்ம ஒருத்தர் கொடுப்போம் இல்லையா அந்த எச்சைங்க, அவங்கள பார்த்துட்டு போகிறதுக்கும் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால தான் ஒரு கஷ்டம், வேற ஒன்றும் இல்லை.
காலையில் நாலரை மணிக்கெலாம் வந்து நம்ம ஆறாம் நம்பர் கேட்டுக்கிட்ட வந்து நின்னாச்சு. யஷ்வந்த்பூர் மார்க்கெட் ஆறாம் நம்பர் கேட்டு. சக்ஸஸ்ஃபுல்லாக காலையில் நாலரை மணிக்கெலாம் வந்துட்டோம். அஞ்சு மணிக்கு வந்து உள்ளே என்ட்ரி ஆகும்னு நினைக்கிறேன். உள்ளே கேட் ஓப்பன் பண்ணுவாங்க. பாஸ்போர்ட்டு உள்ளே போக வேண்டியது தான், கேட் பாஸ்போர்ட்டு.
நிப்பாட்டி வாங்கலாம், இரு பார்க்கலாம். கேட் பாஸா? மார்க்கெட்டுக்குள்ளே இப்போ தானே திறந்தாங்க, உள்ளே எதுவும் வண்டி இருக்காதுன்னு நினச்சேன். ஃபுல் டிராஃபிக் ஜாம் ஆகி நிற்கிறாங்க. இப்போ காலையில எல்லாம் லோடு இறக்கிட்டு இருக்கு. ஏன்னா நேற்றே வந்த வண்டின்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நேற்று இல்லைனா சாயந்தரமாக வந்த வண்டின்னு நினைக்கிறேன். அட்ரஸ் கேட்டு வந்து மாப்பிள்ளை போயிருக்கான், கேட்டு வரட்டும். வண்டி வந்து பாயிண்ட்ல நிப்பாட்டி தார்பாய் கழட்டுறதுக்காக நிப்பாட்டி வச்சு சரி கழட்டிட்டு வந்துடும். எல்லாம் எல்லாம் ஒரே பரபரப்பாக இருக்கிறாங்க. எல்லாம் மார்க்கெட்டே களைக்கட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கு. ஒரு வழியா சந்தில் ஆட்டி ஈட்டி முதல்ல கொண்டு வந்து இல்லைக்கிட்டா எங்க வரலையா?
பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. கொண்டு வந்து பின்னாடி இருக்கக்கூடிய அந்த லோடு ஷிஃப்டிங் பண்ணக்கூடிய இடத்துல நிப்பாட்டிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் பாதி வண்டி இருக்குதுங்க. பாதி பாதி வண்டியாக தான் நிறைய வண்டி நிற்கிது. நம்ம வண்டி இன்னும் இன்னும் இறக்கி முடிச்சிருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன். இறக்கிட்டாங்கன்னா லோடு இருக்குது, கிளம்பிடுவோம். பார்ப்போம் என்ன நடக்குது. போர்வை கட்டியாச்சு. வெயில் வேறு ஒரு பக்கம் பட்டையை கிளப்புது. இழுத்து சாத்திட்டு தூங்கிட்டு இருந்தோம். இப்போ தான் திறந்து விட்டேன்.
லோடு இறக்கி முடிய போதுங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு அட்டி இருக்குது, வேறு வண்டியில் மாற்றிக்கிட்டு இருக்கிறாங்க.
லோடு பார்த்தீங்கன்னா யஸ்வந்த்பூர் மார்க்கெட்ல லோடு இறக்கி முடிஞ்சிருச்சு. நம்ம ஹிம்மத் நகர்ல இருந்து கொண்டு வந்த உருளைக்கிழங்குலாம் கம்ப்ளீட்டா இறக்கியாச்சுங்க. லோடு இறக்கிட்டு இப்போ வெளியே கொண்டு போய் நிப்பாட்டிட்டு வரணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை மறக்காம தட்டி விட்டுருங்க. ஒரு பெல் ஐக்கான் மறக்காம தட்டி விட்டுருங்க. அடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி நண்பர்களே, பாய். அடுத்த அடுத்த பயணத்துல சந்திக்கலாம். மாப்பிள்ள ஒரு பாய் சொல்லு. டாடா.
கிங்.